உங்க அடுத்த ஃபோன் இன்டர்வியூக்கு ரெடி ஆகிட்டு இருக்கீங்களா? அப்போ நீங்க ஜெயிக்கிறதுக்கு ஒரு சின்ன ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான டெக்னிக் பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம்.
இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நூத்துக்கணக்கான திறமையான ஆட்களோடு நீங்க போட்டி போடும்போது எது உங்களை தனிச்சு காட்டும்? உங்க பதில்களா, இல்ல உங்க அனுபவமா? உண்மை என்னன்னா, இந்த கேம் அதுக்கு ரொம்ப முன்னாடியே ஆரம்பிச்சிடுது.
ஆமாங்க, வெறும் 5 செகண்ட் தான். ஒரு இன்டர்வியூவோட மிக முக்கியமான தருணமே நாம பெருசா கண்டுக்காத அந்த முதல் சில நொடிகள் தான். அந்த நொடிகள்ல எப்படி ஒரு மறக்க முடியாத இம்ப்ரெஷனை ஏற்படுத்துறதுன்னு தான் இப்ப நாம பார்க்க போறோம்.
சரி, அந்த மொத 5 செகண்ட் ஏன் அவ்வளவு முக்கியம்னு கொஞ்சம் டீட்டெயிலா பார்ப்போம். ஃபோன் இன்டர்வியூனாலே ஒரு ப்ரெஷர் இருக்கும் இல்லையா? ஏன்னா உங்க குரலை மட்டும் வச்சு உங்களை ப்ரூவ் பண்ணணும். இதுவே பல குழப்பங்களுக்கு வழிவகுக்கும்.
இந்த கேள்விகள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப குவென்ச்சா இருக்குமே. ஃபார்மலா பேசணுமா இல்ல ஃப்ரெண்ட்லியா இருக்கணுமா? திடீர்னு மறந்துட்டா என்ன பண்றது? இப்படி நம்ம மனசுக்குள்ள ஓடுற இந்த கவலைங்க தான் பல சமயம் நம்ம திறமைய வெளிப்படுத்த விடாம தடுத்துடுது.
இங்க தான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நாம பெரிய பெரிய பதில்களை ரெடி பண்றதெல்லாம் ரொம்ப கவனம் செலுத்துவோம். ஆனா நம்மள அறியாம செய்யற சின்ன சின்ன தவறுகள் தான் நம்ம வாய்ப்பே காலி பண்ணிடும். அப்படி ஒரு சின்ன தவறு என்னன்னு பார்க்கலாமா?
இப்ப நாம பார்க்க போறது நம்மள நிறைய பேர் செய்யற ஒரு ரொம்ப காமனான தப்பு. இந்த ஒரு தப்பு உங்களை பத்தின ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனையே டோட்டலா டேமேஜ் பண்ணிடலாம். இங்க நமக்கு தேவையானது ஒரு பவர்ஃபுல்லான மைண்ட் செட் ஷிஃப்ட். அதாவது நீங்க ஏற்கனவே அங்க வேலை செய்யற ஒருத்தர் மாதிரி அந்த காலையை ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த ஒரு எண்ணம் உங்க அப்ரோச்சையே கம்ப்ளீட்டா மாத்திடும்.
இப்ப விஷயத்தோட மையத்துக்கே வருவோம். பொதுவா ஒரு கால் வந்தா நம்ம என்ன சொல்லுவோம்? ஹலோ? இது ஒரு மாதிரி வீக்கா, எதுக்கு கூப்பிட்டாங்கன்னே தெரியாத மாதிரி இருக்கு. அதுக்கு பதிலா ஹாய், நான் உங்க பேர் பேசுறேன்னு சொன்னா அது எவ்வளவு கான்ஃபிடென்ட்டாவும் ப்ரொஃபஷனலாவும் இருக்கு பாத்தீங்களா?
ஏன் இந்த ஹலோ சொல்றத ஒரு ட்ராப், அதாவது பொறின்னு சொல்றோம்னா, ஏன்னா அது நீங்க ரெடியா இல்லங்கறத அப்பட்டமா காட்டிடும். இது வந்து ஒரு பிளான் பண்ண இன்டர்வியூ கால். அப்படி இருக்கும்போது யாரு கூப்பிடுறாங்கன்னே தெரியாத மாதிரி பதில் சொன்னா அது உங்களை ஒரு மாதிரி அலட்சியமா இருக்கிறவரா காட்டிடும்.
சரி, பிரச்சனை என்னன்னு இப்ப நமக்கு தெரிஞ்சிடுச்சு. அப்போ தீர்வு என்ன? இது ஏதோ தற்செயலா வர்ற கால் இல்ல, இது ஒரு பிளான் பண்ண ப்ரொஃபஷனல் மீட்டிங். அதனால உங்க ஆரம்பமும் ரொம்ப திட்டமிட்டதா ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
இது ஒன்னும் தெரியாத நம்பர்லேருந்து வர்ற கால் கிடையாதுங்க. இன்டர்வியூ டைம் உங்களுக்கு முன்னாடியே தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த காலை எதிர்பார்த்து ஸ்மார்ட்டா நடந்துக்கிறது தான் சரி. இந்த ஒரு சின்ன சேஞ்ச் ஒரு பெரிய வித்தியாசத்தை உருவாக்கும் பாருங்க.
இந்த 3 சிம்பிள் ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்றது ரொம்ப ஈஸி. முதல்ல கால் வர்ற டைமுக்கு ரெடியா இருங்க. ரெண்டாவது, பதட்டத்தை குறைக்க ஒரு டீப் பிரீத் எடுங்க. அப்புறம் உங்க பேரோட ரொம்ப கான்ஃபிடென்ட்டா பதில் சொல்லுங்க. பார்க்க சிம்பிளா இருந்தாலும் இதோட இம்பாக்ட் ரொம்ப அதிகம்.
இந்த ஒரே ஒரு வாக்கியம் இன்டர்வியூ பண்றவங்களுக்கு நீங்க ரொம்ப ஆர்கனைஸ்டா, கான்ஃபிடென்ட்டா இந்த வேலைய ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிறீங்கன்னு உடனே புரிய வச்சிடும். ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனை ஜெயிக்கிறதுக்கான முதல் படி இதுதான்.
ஓகே, இப்போ நம்ம பார்த்ததுல இருந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் ஒன்னா தொகுத்து பார்க்கலாம். இத உங்க அடுத்த ஃபோன் இன்டர்வியூல யூஸ் பண்ண ரெடி ஆயிக்கோங்க. இந்த 5 பாயிண்ட்ஸையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குறிப்பா அந்த கான்ஃபிடென்ட்டான ஓப்பனிங்க 2-3 தடவை சொல்லி பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. இந்த ஒரு சின்ன மாற்றம் இன்டர்வியூவோட மத்த எல்லா பகுதிகளையும் நீங்க ஹேண்டில் பண்ற விதத்துல ஒரு பெரிய பாசிட்டிவ் தாக்கத்தை ஏற்படுத்தும். கடைசியா இந்த கேள்வி உங்களுக்கு தான். இந்த இன்டர்வியூ டெக்னிக் மாதிரியே நம்ம கரியர்ல ஜெயிக்கிறதுங்கிறது பெரிய விஷயங்கள்ல மட்டும் இல்ல, நாம சரியா ஹேண்டில் பண்ற இந்த மாதிரி சின்ன சின்ன ஆனா முக்கியமான தருணங்கள்ல தான் இருக்கு. அப்படி நீங்க எதை மேம்படுத்த போறீங்க? யோசிச்சு பாருங்க.